அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருவரிடத்தில் இரண்டு செய்திகள் இருக்கின்றன. ஒன்று நற்செய்தி, இன்னொன்று தீய செய்தி. அந்த செய்தியை சொல்லும் பொழுது முதலில் நற்செய்தியை சொல்வதா அல்லது தீய செய்தியை சொல்வதா? இதற்கு குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் ஏதேனும் விளக்கங்கள் உள்ளதா என்று கேட்டிருக்கிறாங்க. அல் குர்ஆன் பதினைந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை, அந்த வசனத்திலிருந்து நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்று சொன்னால் உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைத்துவிடும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மலக்குகள் வருகிறார்கள், தூதர்கள் வருகிறார்கள். முதிய பருவத்தை உடையவர் அவர். அவரிடத்தில் சொல்கிறார்கள், லா தௌஜல் இன்னானு பஷீருக்க பி குலாமின் அலீம், ஞானமுடைய ஒரு ஆண் குழந்தையை பற்றி உமக்கு நாங்கள் நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், அபஷர்துமூனி அலா மஸ்ஸனியல் கிபரு ஃபபிம துபஷீரூன், எனக்கு முதுமை ஏற்பட்ட நிலையில் எனக்கு நற்செய்தி கூறுகிறீர்களா, எதன் அடிப்படையில் நற்செய்தி கூறுகிறீர்கள் என்று இப்ராஹிம் கேட்டார். பஷர் நாக்க பில் ஹக் ஃபலா தக்கும் மினல் கானித்தீன், உண்மையின் அடிப்படையிலே உமக்கு நற்செய்தி கூறுகிறோம், நம்பிக்கை இழந்தவராக நீர் ஆகிவிடாதீர் என்று அந்த மலக்குகள் சொன்ன உடனேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக சொல்கிறார்கள், ஒமை யக்னுத்து மின் ரஹ்மத்தி ரப்பி இல்லல் இல்லல் தால்லூன், வழிகட்டவர்களை தவிர யார் தமது இறைவனின் அருளில் நம்பிக்கை இழக்க முடியும் என்று அவர் கேட்டார். இவ்வாறு சம்பாஷணை நடக்கிறது, கலந்துரையாடல் நடக்கிறது. நல்ல செய்தியை சொல்லிவிட்டு பிறகு நீங்கள் வந்திருக்கிறீர்கள், வேற என்ன செய்தி உங்களிடத்தில் இருக்கிறது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் கேட்கிறார்கள். ஐம்பத்தி ஏழாவது வசனம், அதே அத்தியாயம். கால ஃபமா ஹத்துபுக்கும் ஐயுகல் முர்சலூன், தூதர்களே உங்கள் செய்தி என்ன என்று கேட்கும் பொழுது, இன்னா உர்சினா இலா கௌமி முஜ்ரிமீன், நாங்கள் குற்றம் புரிந்த கூட்டத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளோம். லூத்துடைய குடும்பத்தாரில் அவரது மனைவியை தவிர அவர்கள் அனைவரையும் நாங்கள் காப்பாற்றுவோம், அவள் அழிபவள் என்று நிர்ணயித்து விட்டோம் என்று கூறினர் என்று அந்த வசன தொடர்ச்சி போய்கொண்டே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சாதாரணமாக இரண்டு செய்திகளோடு வரும் பொழுது முதலாவதாக நற்செய்தி சொல்லி அவர்களை தைரியப்படுத்தி கொண்டு பிறகுதான் தீய செய்தியை சொல்ல வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். குர்ஆன் நெடுக நீங்கள் பார்த்தால் ருசுலமு பஷீரீன ஓ முந்திரீன என்று தான் அல்லாஹ் சொல்லுவான். நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் நபிமார்களை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்ற அடிப்படையிலேயே நற்செய்தியை முந்தி சொல்வான் இறைவன், தான் தீய செய்திகளை பற்றி சொல்லுவான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதன் அடிப்படையிலே நம்முடைய பேச்சு வழக்குகளை நாம் அமைத்துக் கொள்வோம். அதன் காரணமாக நம்முடைய உள்ளங்கள் நிம்மதி பெறும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் அருள் செய்வான்.